குருஷேத்திர யுத்தத்தை ஒரு நிமிடத்தில் முடிக்கக்கூடிய வல்லமை பெற்ற ஒருவன் இருந்தான். அதுவும் மகாபாரத காலகட்டத்திலேயே அவன் வாழ்ந்தான் என்று சொன்னால் நம்புவீர்களா? ஆம், அவன்தான் பார்பரிகா. இவனுக்கு காட்டுஜி பார்பரிகா என்ற பெயரும் உண்டு. பீமனின் மகன் கடோத்கஜனுக்கும் யாதவ அரசன் மூருவின் மகள் மாவுர்விக்கும் பிறந்தவன். குழந்தை பருவத்திலிருந்தே மிகப்பெரிய போர் வீரனாக திகழ்ந்தான். அவனது தாயார் அவனுக்கு போர்க்கலையை கற்றுக் கொடுத்தார். மகாபாரத போர் முடிக்க எத்தனை நாள் தேவைப்படும் என அனைத்து போர் வீரர்களிடம் கிருஷ்ணர் கேட்டார். அனைவரும் சராசரியாக 15லிருந்து 20 நாட்களாகவும் என தெரிவித்தனர். ஆனால் பார்பரிகா மட்டும் ஒரு நிமிடத்தில் போரை முடித்து விடுவதாக கூறினான். அனைவரும் அது எப்படி சாத்தியமாகும் என கேட்க, கிருஷ்ணர் அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும் என்று அவனிடம் பதில் கூறுமாறு கூறினார். சிவபெருமானின் தீவிர பக்தனான பார்பரிகா சிவபெருமானால் தனக்கு வரமாக அளிக்கப்பட்ட மந்திர சக்தி அடங்கிய மூன்று அம்புகளின் ரகசியத்தைப் பற்றி கூறினான். முதல் அம்புதான் அழிக்க நினைக்கும் அனைத்து எதிரிகளையும் முதலில் குறிவைக்கும். பின்பு மூன்றாம் அம்பை பயன்படுத்தும் போது குறியிட்ட அனைவரையும் அது அழித்துவிட்டு மீண்டும் அவரின் அம்புக்கூட்டிற்குள் வந்துவிடும். மூன்றாம் அம்பை தனியாக பயன்படுத்தினால் குறிப்பிடப்படாத அனைத்தையும் மொத்தமாக ஒரே அம்பில் அழித்துவிடும். தான் காப்பாற்ற நினைக்கும் அனைத்து பொருட்களையும் மக்களையும் காப்பதற்கு இரண்டாம் அம்பு பயன்படும். அதனால் பார்பரிகாவிற்கு தீன் பந்திரி, மூன்று அம்புகளைக் கொண்டவன் என்று பெயரும் உண்டு. இந்த வரத்தை பற்றி கேட்ட கிருஷ்ணர் அனைவருக்கும் அவனது திறமையை காண்பிக்க முடிவெடுத்தார். அதனால் வெறும் மூன்று அம்புகளைக் கொண்டு பார்பரிகா போர் புரிவதைப் பற்றி கிண்டல் செய்த அவர் அவனின் சக்தியை வெளிப்படுத்த செயல்முறை விளக்கம் கேட்டார். கிருஷ்ணருடன் காட்டிற்கு சென்ற பார்பரிகா ஒரு மரத்தில் உள்ள அனைத்து இலைகளையும் பறிக்க முடிவெடுத்தார். பார்பரிகா கண்களை மூடி மந்திர உச்சாடனம் செய்து கொண்டிருந்த போது மரத்திலிருந்து ஒரு இலையை எடுத்த கிருஷ்ணர் தன் பாதத்திற்கு அடியில் அதை மறைத்து வைத்துக் கொண்டார். இலைகளை குறிவைக்க முதல் அம்பை பார்பரிகா எய்திய போது அந்த மரத்தின் கடைசி இலையை குறிவைக்க அது இருந்த இடமான கிருஷ்ணரின் பாதத்தை நோக்கி சென்றது. கிருஷ்ணர் தன் பாதத்தை தூக்கினார். உடனே அந்த இலையின் மீதும் குறி வைக்கப்பட்டது. அதன்பின் மூன்றாம் அம்பை எய்தியவுடன் அனைத்து இலைகளையும் ஒன்று சேர்த்து ஒரே இடத்தில் போட்டது. இதனை கண்ட அனைவரும் வியந்தனர். பார்பரிகா பெற்ற வரத்தின் போது சிவன் இரண்டு நிபந்தனைகள் விதித்தார். முதல் நிபந்தனை, தன் சொந்த பகைக்காக இந்த அம்புகளை அவர் பயன்படுத்தக்கூடாது.
இரண்டாம் நிபந்தனை, போர்க்களத்தில் பலவீனமானவர் பக்கத்திலிருந்து சண்டை போடும்போதே இந்த அம்புகளை பயன்படுத்த வேண்டும். வெற்றி பெறும் பக்கத்தில் இருந்தால் இந்த அம்பை உபயோகிக்கக் கூடாது. இது தவிர எந்த அணி தோற்கின்ற நிலையில் உள்ளதோ அந்த அணியுடன் சேர்ந்து போர் புரிவது என்று தனது குருவுக்கு தட்சிணையாக வாக்குறுதி ஒன்றை அளித்திருக்கின்றான். பார்பரிகாவின் சக்தியை பார்த்த கிருஷ்ணர், குருஷேத்திரப் போரில் யாருக்கு ஆதரவாக சண்டை போடப் போவதாக எண்ணியிருக்கின்றாய் என கேட்டார். கௌரவர்களிடம் பீஷ்மர், துரோணர், கிருபர், கர்ணன் என அதிரவர்கள் இருக்கின்றார்கள். படைபலமும் கௌரவர்களுக்கு அதிகமாக உள்ளது. கௌரவர்களை விட பாண்டவர்களே பலவீனமாக இருக்கின்றார்கள். எனவே பாண்டவர்கள் அணியிலிருந்து தான் போரிடப் போவதாக தெரிவித்தார். இதற்கு கிருஷ்ணர், பாண்டவர்களுடன் நீ சேர்ந்து கொண்டால் தானாகவே அவர்கள் அணி வலுவடையும். சிறிது நேரத்தில் பாண்டவர்கள் வெற்றியடையும் நிலைக்கு வருவார்கள். கௌரவர்கள் தோற்கும் நிலைக்கு செல்வர். உன்னுடைய யுத்த நியதியின்படி தோற்கும் பக்கம் நின்று நீ யுத்தம் செய்ய வேண்டும். அதன்படி பின்பு நீ கௌரவர்கள் பக்கம் சேர வேண்டும். இதனால் கௌரவர்கள் வெற்றியடையும் நிலைக்கு வருவார்கள். இப்படி நீ மாறி மாறி இரு அணிக்கும் போரிட்டுக் கொண்டே இருந்தால் இறுதியில் நீ மட்டும்தான் இருப்பாய். இரு அணியிலும் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். யுத்தம் வெற்றி தோல்வியின்றி முடிந்துவிடும் என கிருஷ்ணர் கூறினார். இதனால் பார்பரிகா பெற்ற வரத்தின் நிபந்தனையை நிறைவேற்ற அணிகளை மாற்றிக்கொண்டே இருக்க நேரிடும் நிலையை எண்ணி என்ன செய்வது எனத் தெரியாமல் குழம்பி நின்றார். பார்பரிகா தனது 3 அம்புகளுடன் போரில் பங்கேற்கப் போகிறார் என்பதை பாண்டவ சகோதரர்கள் முன்பே அறிந்திருந்தனர். பாண்டவ சகோதரர்கள் பார்பரிகாவை போரிலிருந்து விலகியிருக்குமாறு கேட்க நினைத்தனர். ஆனால் கிருஷ்ணர் அதற்கு உடன்படவில்லை. தன்னை மிகவும் ஆவேசமான போர் வீரன் என்று நிரூபிக்கும் இந்த வாய்ப்பை பார்பரிகா விட்டுவிட மாட்டார் என்பதை அவர் அறிந்திருந்தார். கிருஷ்ணர் தனது சொந்த வழியில் நிலைமையை சரி செய்ய முடிவு செய்தார். கிருஷ்ணர் பார்பரிகாவிடம், வீரனே, இந்த போரின் முடிவை பாதிக்கும் சக்தி உள்ள ஒருவன் இருக்கிறான். அவன் தலை எனக்கு வேண்டும் என்று கூறினார். யார் என்று சொல்லுங்கள், உடனே அவன் தலையை கொய்து கொண்டு வருகிறேன் என்று கூறினான் பார்பரிகா. உன் உறவினர்களுக்காகவும் போரின் முடிவுக்காகவும் உழைக்க எண்ணாமல் குருவிற்கு கொடுத்த தட்சணைப்படியும் சிவபெருமான் விதித்த நிபந்தனைப்படியும் போர் செய்ய வேண்டும் என்று நினைத்த நீதான் அந்த ஆள் என்று கூறி அவன் தலையை கேட்டார் கிருஷ்ணர். அவனும் தன் தலையை பலி கொடுக்க ஒப்புக்கொண்டான். கிருஷ்ணர் அவன் பக்தியை மெச்சி அவனுக்கு வரம் ஒன்று கொடுக்க சித்தமானார். அவனும் தான் இறந்தாலும் போரை தன் கண்ணால் பார்க்க வேண்டும் என்று வரம் கேட்டான்.
கிருஷ்ணரின் ஆசையை ஏற்றுக்கொண்ட பார்பரிகா தன் தலையை துண்டித்துக் கொண்டார். இறப்பதற்கு முன்பு கிருஷ்ணரிடம் இருந்துதான் கேட்ட, அதாவது மகாபாரத போரை தன் கண்களால் பார்க்க வேண்டும் என்ற அந்த வரத்தை கிருஷ்ணர் அவருக்கு அளித்தார். அவரின் தலையை மலையின் உச்சிக்கு எடுத்துச் சென்று வைத்தான் பீமன். அதனால் மகாபாரத போர் முழுவதையும் கிருஷ்ணரின் அருளால் பார்பரிகா கண்டார். யுத்தம் முடிவடைந்த பின்னர் வெற்றி பெற்ற பாண்டவர்கள் மகாபாரத போரின் வெற்றிக்கு முக்கிய காரணம் யார் என வாதிட்டனர். அதற்கு அமைதியாக சாட்சியாக இருந்த பார்பரிகாவிடம் கேட்கும்படி கிருஷ்ணன் அறிவுறுத்தினார். அதற்கு பார்பரிகா கிருஷ்ணரின் சாதுரியம் மற்றும் ஆலோசனையும் தான் வெற்றிக்கு முக்கிய காரணம் என்று பதிலளித்தார். ஏனெனில் போரின் போது சுதர்சன சக்கரம் போர்க்களத்தில் சுழன்று கௌரவர் படையை துண்டு துண்டாக வெட்டுவதைக் கண்டதாக பார்பரிகாவின் தலை கூறியது. மற்றும் திரௌபதி மகாகாளி வடிவத்தை எடுத்துக்கொண்டு ஒரு துளி ரத்தம் கூட பூமியில் விழ அனுமதிக்காமல் இரத்தத்தை அருந்தினாள் என்றார். நாராயணனும் பார்வதி தேவியும் தான் தீமையை அழித்தவர்கள் என்பதை பாண்டவர்கள் உணர்ந்தனர். போருக்குப் பிறகு பாண்டவர்கள் கிருஷ்ணரிடம் ஏன் பார்பரிகாவின் தலையை கேட்டீர்கள்? வேறு ஏதாவது செய்திருக்கலாமே என்றார்கள். அதற்கு கிருஷ்ணர், பார்பரிக் முந்தைய பிறவியில் ஒரு யக்ஷர். பூமியில் அதர்மம் எல்லை மீறிச் சென்றபோது தேவர்கள் விஷ்ணுவின் உதவியை நாடினார்கள். விரைவில் பூமியில் மனிதனாக அவதரித்து அனைத்து தீய சக்திகளையும் அழிப்பேன் என்று விஷ்ணு தேவர்களிடம் கூறினார். இதற்கிடையில் யக்ஷன் தேவர்களிடம் பூமியில் உள்ள அனைத்து தீய சக்திகளையும் கொல்லத்தான் போதும் என்று கூறினார். அவனது ஆணவத்தைக் கண்ட பிரம்மா இந்த யக்ஷனை பூமியில் உள்ள அனைத்து தீய சக்திகளையும் அழிக்கும் நேரம் வரும்போதெல்லாம் முதலில் விஷ்ணு அவனை கொன்று விடுவார் என்று சபித்தார். சாபத்தை நிறைவேற்ற நான் பூமியில் உள்ள அனைத்து தீய சக்திகளையும் அகற்றுவதற்கு முன் அவரது தலையை தர்மம் செய்தேன் என்றார்.